வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போறது உலகமெங்கும் கோடிக்கணக்கான ரசிகர்களைக் கொண்ட ஒரு கிளாசிக் மோன்ஸ்டர் பிராண்டான பிரிடேட்டர் பற்றி தான். அர்னால்டு ஸ்வார்ஸ்னெக்கர் முதல் இன்று வரை பல வேர்ஷனில் பிரிடேட்டர் வந்திருக்கிறது. ஆனால் இப்போ டான் இயக்கத்தில் வந்துள்ள புதிய படம் predator badland எப்படி இருக்கு பார்ப்போம். பிரிடேட்டரை தங்கள் உலகத்தில் யாட்ஜுவா என்று அழைப்பாங்க. அந்த யாட்ஜுவா உலகத்தில் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் களமிறங்கி அடியே அடிக்கிறாங்க. யாட்ஜுவாவுக்கு ஒரு முக்கிய ரூல், பலவீனமா இருக்கக்கூடாது, கருணை காட்டக்கூடாது, கொடூரமா வேட்டையாடணும். ஆனா நம்ம படம் ஹீரோவான தம்பி யாட்ஜுவா டெக் கொஞ்சம் சாஃப்டா இருப்பான். அதனாலே அவன் அப்பா தன் மகனை வலிமையானவன் ஆக்குறதுக்காக நேரே கொல்ல சொல்றாரு. அதை செய்ய மறுக்கிறான் டெக். சண்டையில் அண்ணனையும் அப்பாவையும் விட்டு விலகி தன்னை நிரூபிக்க ஒரு வேறு கிரகத்துக்கு போயிடுறான். கென்னா கிரகம் அன்காலிஸ். டெக் போகும் இடம் கென்னா என்ற அரக்க கிரகம். அங்கு ஏற்கனவே மனிதர்கள் அனுப்பிய சிந்தட்டிக் ரோபோக்கள் இருக்காங்க. மற்றொரு பக்கம் அந்த கிரகத்தில் காலிஸ் என்ற கொடூர மிருகம். அதை வேட்டையாடிதான் தன்னை யாட்ஜுவாவாக நிரூபிக்கணும் டெக். அப்படின்னா காலிஸை கொல்றது யார்? டெக்கா, ரோபோக்களா, அல்லது யாராவது வேறா? அதுதான் மீதி கதை. ஹாலிவுட் ஸ்டைல் பிரம்மாண்டம். பிரிடேட்டர் படம்னா சாதாரணமா நம்ம ஊருக்கு வந்து ஹீரோவை நசுக்க வரும் வில்லன். ஆனா இப்போ சூப்பரா மாற்றம். இந்த படத்துல ஹீரோவே பிரிடேட்டர் தான். வில்லனாக ஒரு மிருகத்தையும் அதை சார்ந்த பிரம்மாண்ட உலகத்தையும் டான் ரொம்ப அழகா உருவாக்கியிருக்காரு. கென்னா கிரகத்தில் வரும் டிராகன் மாதிரி மிருகம், யானை மாதிரி எருது, குறும்பு குரங்கு, வில்லன் காலிஸ், இவை எல்லாமே சிஜியின் உச்சம். அதிலும் பைசனுடன் வரும் சண்டையா எட்ஜ் ஆஃப் the seat. இந்த படத்தில் மனிதர்களின் கொடுமையை சிந்தட்டிக் ரோபோக்கள் எப்படி வெளிப்படுத்துறாங்கன்னு காட்டுறாங்க. விலங்குகள் கூட ஒரு பக்கம் தேவலாம் போல. அதில் டெக்குக்கு உதவுற தியா என்ற ரோபோ கொஞ்சம் கொஞ்சமா மனிதாபிமானம் கற்றுக்கிட்டு ஒரு எமோஷனல் கேரக்டரா மாறுறது நல்லாவே இருக்கு. படம் முழுக்க மிருகங்கள், ரோபோக்கள், கிரகங்கள், பொங்கும் சிஜி, ஆக்ஷன், சண்டை காட்சிகள் இதைத்தான் சுற்றி நடக்குது. எமோஷன் அதிகமா இல்ல, ஆக்ஷன் விஷுவல்ஸ் தான் டாமினேட் பண்ணுது. நாட்கணக்கா யூகிக்கலாம் என்றாலும் ஹாலிவுட் லெவல் பிரம்மாண்டம் செம்ம. பிரிடேட்டர் பேட்லேண்ட் ஒரு ரொம்ப சாலிடான action sci-fi monster ride. Hollywood ரசிகர்களுக்கு, முக்கியமா பிரிடேட்டர் ஃபேன்ஸுக்கு ஒரு செம்ம விருந்து.